பார்க்க போகிறது சூப்பரான தேங்காய் burfi எப்படி ஈஸியாக வீட்டிலே செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருள் இருந்தாலே போதும், இந்த மாதிரி சூப்பரான தேங்காய் burfi நீங்கள் ஈஸியாக செய்ய முடியும். ரொம்ப கஷ்டமே கிடையாது. உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் புரிகிற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Hi friends, welcome to cooking with Jothi Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தேங்காய் burfi செய்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அளவு வந்து இந்த டீ குடிக்கிற டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கப் மெஷர்மெண்ட்டில் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப்பில் கூட வந்து இதை அளந்துக்கலாம். ஆனால் அளவுகள் எல்லாமே வந்து ஒரே மாதிரியே இருக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் burfi வந்து ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வரும். இப்போது நான் எடுத்துக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் வந்து பிளாக் எல்லாம் இல்லாமல் அந்த உள்ளே வந்து ஸ்கின் எல்லாம் பிளாக்காக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நான் வந்து துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வச்சு வதக்கிக்கணும். இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும்போது நல்லா அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வந்து ட்ரையாக வந்து தேங்காய் வந்து மாறும். நீங்கள் அதிக தீயில் வந்து வதக்கிக்காதீங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கினே இருந்தீங்கன்னா ஒரு லைட் பொன்னிறம் அளவுக்கு இது வந்து மாறும். அப்போ நீங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்து வரைக்கும் இது வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட் கோல்டன் ப்ரௌனாக வந்து மாறி இருக்குன்னு. இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா உதிரியாக வந்திருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தேங்காய் துருவலை வெளியே எடுத்துடலாம். இப்போ அதே கடாயிலே நான் இப்போது ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரையை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து தேங்காய் துருவல் அளந்தீங்களோ அதே கப்லேயே வந்து சர்க்கரை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ சர்க்கரை பாருங்கள், நல்லா வந்து கரைச்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து நுர பொங்க பொங்க வந்து நல்லா கொதித்து வரும். நீங்கள் வந்து இப்படி வந்து லேசாக வந்து மேலே வந்து எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக உங்களுக்கு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்து மாறுதுன்னு பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வந்து இதை இதை கொதிக்க விடலாம். இப்போ லைட்டாக வந்து கையில் வந்து டச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இன்னும் வந்து ஒரு கம்பி பதம் வரல, அதனால் இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விடலாம். இப்போ மறுபடிக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் எடுத்து, அப்போ உங்களுக்கு தெரியும். ஒரு கம்பி பதம் வந்து தாண்டிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து burfi வந்து கரெக்டாக வராது, ரொம்ப வந்து கல் மாதிரி ஆகிடும்.
ஒரு கம்பி பதத்துக்கும் குறைவாக வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து உதிரி உதிரியாக வந்து உடஞ்சி போயிடும். நம்மளுக்கு வந்து burfi வந்து கட் பண்ணவே வராது. அதனால் இந்த மாதிரி கையில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து கரெக்டாக தெரியுதுன்னு பாருங்கள். உங்களுக்காக நான் வந்து ஸ்லோவாக வந்து எடுத்து காட்டுறேன். இது வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ சர்க்கரை பாகில் நல்லா வந்து தேங்காய் வந்து கொதித்து வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் வந்து ரொம்ப குறைவாக தான் நம்மளுக்கு வந்து செலவாகும். அது மட்டும் இல்லாமல் வெறும் மூணே பொருள் இருந்தாலே போதும், நம்மளுக்கு ஈஸியான தேங்காய் burfi வந்து செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த தேங்காய் வந்து அந்த சர்க்கரை பாகில் நல்லா கொதித்து வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ கொஞ்சம் வந்து தளர்வாக இருக்கும். இது நேரமாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கெட்டிப்படும். அதனால் நீங்கள் வந்து கை விடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் அந்த தேங்காய் burfi வந்து ரொம்ப ஹார்டாக மாறிடும், சாஃப்டாகவே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடிக்கும் ஒரு ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த சர்க்கரை பாகுலேருந்து அந்த தேங்காய் வந்து நல்லா வந்து புரிஞ்சிட்டு ஒரு நல்லா வந்து திக்காக வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்டேஜ்லேயும் வந்து அதுவாக வந்து நல்லா வந்து திக்காக மாறுதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து இன்னமும் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டால் அதில் இருக்கிற இன்னும் மாய்ச்சரான தண்ணி எல்லாம் வந்து நல்லா வந்து உறிஞ்சிக்கும் அந்த சர்க்கரை பாகு எல்லாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம burfi வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ burfi செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்திருக்கேன், கண்ணாடி ட்ரே எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து பட்டர் பேப்பர் இருந்தது, அதனால் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை தட்டுலேயோ கூட வந்து நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த burfi கலவையை அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பர்ஃபியை அதில் சேர்த்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்னு பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் வந்திருக்குன்னு. இப்போ நம்ம வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை ஒரு ஸ்பேட்ச்லேயோ நீங்கள் வந்து இதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு இது வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. நல்லா வந்து மேலெல்லாம் வந்து நல்லா ஆறி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு கத்தியில் வந்து நெய் தடவிட்டு லைட்டாக வந்து இது வந்து கோட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பீஸ் போடும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இப்போது இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறி வந்தோடனே நம்ம வந்து இதை வந்து பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பீஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆச்சு. இது நல்லா ஆறி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கத்தியில் லைட்டாக வந்து பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம வந்து கவுத்திக்கலாம் முதல்ல.
இப்போ பாருங்கள், நம்ம பட்டர் பேப்பர் சேர்த்ததால் அது நல்லா வந்து ஒட்டாமல் வந்திருக்குன்னு. இப்போ இந்த பட்டர் பேப்பரை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பட்டர் பேப்பரை எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து கோட் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி வந்து கத்தியில் வந்து லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், அது அழகாக வந்து பீஸ் ஆகி நம்மளுக்கு வந்துடும். உங்களுக்கு விருப்பமான பீஸில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி வந்து சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பீஸாக தான் வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணும்னா கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து கட் பண்ணி அதுவாகவே வருதுன்னு பாருங்கள். இப்படி நம்ம லைட்டாக எடுத்து விட்டாலே போதும். ரொம்ப சூப்பரான நம்மளுக்கு வந்து தேங்காய் burfi வந்து கிடச்சிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நம்ம தேங்காய் burfi வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சூப்பரான தேங்காய் burfi கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மூணே பொருளில் நம்ம ஈஸியாக செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான ஸ்வீட் ரெசிபி போட்டிருக்கேன். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, bye.